கருவறையில் சமஸ்கிருதம்.
காவி கூட்டம் கேட்குமா?
காவி கூட்டம் கேட்குமா?
கருவறையில் சமஸ்கிருதம்.
கருவறையில் சமஸ்கிருதம்.
காவி கூட்டம் கேட்குமா?
காவி கூட்டம் கேட்குமா?
அறுபடை வீடுகளில்.
அறுபடை வீடுகளில்.
அன்னை தமிழ் ஒலிக்குமா?
அன்னை தமிழ் ஒலிக்குமா?
அறுபடை வீடுகளில்.
அறுபடை வீடுகளில்.
அன்னை தமிழ் ஒலிக்குமா?
அன்னை தமிழ் ஒலிக்குமா?
ஏமாற்று ஏமாற்று.
ஏமாற்று ஏமாற்று.
ஆன்மீகத்தின் பேரல் சுந்தரவழி தொடர்பு வழிவிடுங்க.
அப்படியே அப்படியே ஏறுங்க, அப்படியே ஏறுங்க, அப்படியே ஏறுங்க.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். மதுரை மரபினை. மத நல்லிணக்க மரபினை. மரபினை. பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
உட்காந்துக்கிறேன் உட்காந்துக்கிறேன்.
மனித
லைவ் லைவ்.
கலவரத்துக்கு விதை போடும், கலவரத்துக்கு விதை போடும். சங் பரிவார் மாநாட்டை, சதிகார மாநாட்டை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். மதுரை மக்கள் புறக்கணிப்போம். தமிழக மக்கள் புறக்கணிப்போம். முருக பக்தர்கள் புறக்கணிப்போம். கலக்காதே கலக்காதே. அரசியலில் ஆன்மீகத்தை கலக்காதே கலக்காதே. இழுக்காதே இழுக்காதே. கடவுள் முருகனை கட்சிக்கு இழுக்காதே. கடவுள்.
முருகனை கட்சிக்கு இழுக்காதே. இந்து முன்னணி பாஜக பரிவார் கூட்டமே கடவுள் முருகனை கட்சிக்கு இழுக்காதே. வடக்கே ராமன், தெற்கே முருகனா. வடக்கே ராமன், தெற்கே முருகனா. எச்சரிக்கை எச்சரிக்கை. காவி கூட்டம் ஓடி வருது. காவி கூட்டம் ஓடி வருது. முருகனை தூக்கி வருது. எச்சரிக்கை எச்சரிக்கை. தமிழ் மக்களே எச்சரிக்கை. முருக பக்தர்களே எச்சரிக்கை. போதாதா போதாதா? கடவுளின் பெயராலே, ராமனின் பெயராலே செய்திட்ட கலவரங்கள் போதாதா போதாதா? ஊப்பி அல்ல, ஊப்பி அல்ல, தமிழ்நாடு ஊப்பி அல்ல. நல்லிணக்க மன்னடா, அனைவரும் ஒன்றடா. நல்லிணக்க மன்னடா, அனைவரும் ஒன்றடா. மாநாடல்ல மாநாடல்ல, முருகன் மாநாடல்ல. ஆன்மீக மாநாடு என்றால் அமித்ஷா, யோகி, அண்ணாமலை நயினாருக்கு மாநாட்டில் என்ன வேலை? மாநாட்டில் என்ன வேலை? அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை. அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை. தமிழனும் அர்ச்சகர் இல்லை. தமிழனும் அர்ச்சகர் இல்லை. கருவறையில் சமஸ்கிருதம், கருவறையில் சமஸ்கிருதம். காவி கூட்டம் கேட்குமா? காவி கூட்டம் கேட்குமா? அறுபடை வீடுகளில் அன்னை தமிழ் ஒலிக்குமா? அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை. தமிழனும் அர்ச்சகர் இல்லை. கருவறையில் சமஸ்கிருதம். காவி கூட்டம் கேட்குமா? அறுபடை வீடுகளில் அன்னை தமிழ் ஒலிக்குமா? தேவையில்லை தேவையில்லை. மத வெறி அரசியல் மதுரைக்கு தேவையில்லை. மத வெறி அரசியல் மதுரைக்கு தேவையில்லை. எங்கேடா எய்ம்ஸ்?
எய்ம்ஸ்,
எங்கேடா மெட்ரோ திட்டம்?
எங்கேடா மெட்ரோ திட்டம்?
எங்கேடா கல்வி நீதி?
எங்கேடா கல்வி நீதி?
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
3000 ஆண்டு மரபினை,
3000 ஆண்டு மரபினை,
மத நல்லிணக்க மரபினை,
மத நல்லிணக்க மரபினை,
சமத்துவ மரபினை,
சமத்துவ மரபினை,
வள்ளுவரும் வள்ளலாரும்,
வள்ளுவரும் வள்ளலாரும்,
வள்ளுவரும் வள்ளலாரும்,
வள்ளுவரும் வள்ளலாரும்,
திப்புவும் மருதுவும்,
திப்புவும் மருதுவும்,
திப்புவும் மருதுவும்,
திப்புவும் மருதுவும்,
அம்பேத்கரும் பெரியாரும்,
அம்பேத்கரும் பெரியாரும்,
அம்பேத்கரும் பெரியாரும்,
அம்பேத்கரும் பெரியாரும்,
உயர்த்தி பிடித்த மரபினை,
உயர்த்தி பிடித்த மரபினை,
சமத்துவ மரபினை,
சமத்துவ மரபினை,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மத நல்லிணக்க முயற்சி மரபினை,
மத நல்லிணக்க மரபினை,
சமத்துவ மரபினை, உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
சமத்துவ மரபினை, உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
வள்ளுவரும் வள்ளலாரும்,
வள்ளுவரும் வள்ளலாரும்,
திப்புவும் மருதுவும்,
திப்புவும் மருதுவும்,
அம்பேத்கரும் பெரியாரும்,
அம்பேத்கரும் பெரியாரும், அம்பேத்கரும் பெரியாரும், உயர்த்தி பிடித்த மரபினை,
அம்பேத்கரும் பெரியாரும், உயர்த்தி பிடித்த மரபினை, சமத்துவ மரபினை,
சமத்துவ மரபினை,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மதுரை மக்கள் உயர்த்தி பிடிப்போம்,
மதுரை மக்கள் உயர்த்தி பிடிப்போம்,
மதுரை மக்கள் உயர்த்தி பிடிப்போம், தமிழக மக்கள் உயர்த்தி பிடிப்போம்.
மதுரை மக்கள் உயர்த்தி பிடிப்போம், தமிழக மக்கள் உயர்த்தி பிடிப்போம்.
பேட்டிக்கு நான் அறிவிப்பேன் சார், ஒரு நிமிஷம் இருங்க. பேசிட்டு பேசிட்டு பேட்டி. அன்பார்ந்த நண்பர்களே, மதுரை மக்களே, மதுரையிலே திட்டமிட்ட அளவில் ஒரு மத வன்முறையை தூண்டும் விதமாக சங் பரிவார் அமைப்பினர் முருகனை கையில் எடுத்து இன்று அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாநாடு ஒரு அரசியல் மாநாடு, கலவர மாநாடு. வடக்கே ராமனை கையில் எடுத்தது போல் தெற்கே முருகனை கையில் எடுக்கிறார்கள். இதை மதுரை அனுமதிக்காது, தமிழகம் அனுமதிக்காது என்பதை உணர்த்தத்தான் இன்று இந்த மனித சங்கிலி கூடுகை மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பிலே நிகழ்த்தப்படுகிறது. 3000 ஆண்டு வரலாற்று மரபு கொண்ட மதுரையிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று முழங்கிய மதுரையிலே இன்று சங் பரிவார் கூட்டம் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டு வருகிறார்கள். அவர்கள் வடக்கிலே செய்த செய்திகள் எல்லாம் நமக்கு தெரியும். மதத்தை அரசியலிலே கலப்பதை, நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். நாம் மட்டுமல்ல, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியல் சட்டத்திலே மதத்தை அரசியலிலே கலப்பதற்கு ஆர்டிகல் 27 படி தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
SR பொம்மை வழக்கிலே, பிரவீன் தொகாடியா வழக்கிலே உச்சநீதிமன்றத்தின் 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, இந்தியா பன்மைத்துவம் கொண்ட நாடு, பல்வேறு இன மொழி மதங்களைச் சேர்ந்தவர்கள் இங்கு வசிக்கிறார்கள். இங்கு மதவெறியை அரசியல் கலப்பதற்கு அரசியல் சட்டம் அனுமதிக்கவில்லை. அவ்வாறு யார் செய்தாலும் மத அடிப்படைவாத அமைப்புகள் மதத்தை அரசியலில் கலந்தால் அது இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது, இந்திய அரசியல் சட்டத்தின் சமத்துவ கூறுக்கு எதிரானது, சகோதரத்துவத்துக்கு எதிரானது என்பதை உச்சநீதிமன்றம் வலிமையாக 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு பதிவு செய்திருக்கிறது. அதனை மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது நாங்கள் கொடுத்து நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் இந்த மாநாட்டில் ஜூன் 22 மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாது, மதவெறியை தூண்டக்கூடாது, சங் பரிவார் அமைப்பை சேர்ந்தவர்கள் திருப்பரங்குன்றத்திலே கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி கோயிலுக்குள் புகுந்து ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கமிட்டு பாஜக கொடியை வைத்து கலவரம் செய்தார்கள். ஹெச் ராஜா அவர்கள் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று பேசினார். இதையெல்லாம் காவல்துறை அனுமதிக்க கூடாது என்று வலியுறுத்தி அந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். ஆனால் அதையும் மீறி சங் பரிவார் கூட்டம் என்று மதவெறியை தூண்டும் விதமாக பல்வேறு பேச்சுக்களை பேசி வருகிறார்கள். மதுரை நகர் முழுவதும் போஸ்டர் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அகண்ட பாரதம் என்று பேசுகிறார்கள். எனவே இந்த மதுரை மண், தமிழ்நாடு மண் மதவெறிக்கு இடம் கொடுக்காது. இந்த மண்ணிலே மத நல்லிணக்கம் மட்டும்தான் நிலைக்கும் என்று இங்கே நம்மிடம் உரத்து சொல்ல தமிழகத்தின் மூத்த தலைவர், எல்லோருக்கும் வழிகாட்டி, அம்பேத்கரின் கொள்கை உண்மையான வாரிசு தோழர் தொல் Thirumavalavan அவர்கள் நம்மோடு பல்வேறு பணிகளுக்கிடையே இங்கே வந்து களத்திலே நிற்கிறார். இங்கே இயக்குனர் அமீர் அவர்கள் மதுரையிலே வளர்ந்து மதுரையின் சமத்துவ மரபை உலகுக்கே என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர் அமீர் அவர்கள் நம்முடைய இங்கே வந்திருக்கிறார். மூத்த வழக்கறிஞர் ஹென்றி டிபேன் அவர்கள் வந்திருக்கிறார். தலைவர் தொல் Thirumavalavan அவர்கள், அமீர் அவர்கள், ஹென்றி டிபேன் அவர்கள், இந்த 3 பேரும் இங்கு இணைந்து நின்று ஒரு செய்தியை இந்த நாட்டுக்கு பரப்புவார்கள். அதுதான் மதுரையின் செய்தி, தமிழ்நாட்டின் செய்தி. இங்கே தமிழ் புலிகள் கட்சி தலைவர் நாகை திருவள்ளுவன், SDPI கட்சி தோழர், இன்னும் பல்வேறு அமைப்புகள் பேர் சொல்ல